தமிழ்நாட்டின் காவல்துறை நிர்வாக பிரிவு டிஜிபியாக பதவி வகித்து வரும் வெங்கட்ராமன் கூடுதலாக பொறுப்பு டிஜிபியாக பதவியேற்றார். அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரேவதியிடம் கேட்கலாம். வணக்கம் ரேவதி, விவரம் என்ன?
அதாவது 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் பதவியேற்ற, அதாவது தமிழகத்தோட உயர்ந்த காவல்துறையோட உயர்ந்த பதவியாக கருதப்படக்கூடிய சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக shankar jiwal வந்து தமிழகத்துல 32வது டிஜிபியாக பதவி ஏற்றார். அவரோட பதவி காலம் இன்றுடன் முடிவடைகிறது. இதற்கான பிரிவு உபச்சார விழா ஏற்கனவே கடந்த வெள்ளிக்கிழமையானது எழும்பூர் ராஜரத்ன மைதானத்துல நடைபெற்றிருந்தது. 2 நாட்கள் சனி ஞாயிறு என்பது காரணத்தினால வந்து இது முன்கூட்டியே நடந்திருந்தது. இந்த நிலையில இன்றுடன் வந்து சங்கர் ஜிவாலோட பணி முடிவடையக்கூடிய நிலையில புதியதாக ஏற்கனவே டிஜிபி நிர்வாக பிரிவு இருக்கக்கூடிய வெங்கட்ராமன் அவர்களுக்கு கூடுதல் பொறுப்பாக வந்து இந்த dgp பதவி இன்று வழங்கி வந்து அதற்கான ஆணை வெளியாகி இருந்தது. இந்த நிலையில இன்று சென்னை கடற்கரையில் இருக்கக்கூடிய மயிலாப்பூர் டிஜிபி அலுவலகத்துல dgp shankar jiwal ஓய்வு பெறுவதை ஒட்டி புதிய பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமனிடம் ஆவணங்களை ஒப்படைக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே வந்து பல்வேறு முக்கியமான பணிகள்ல வந்து வெங்கட்ராமன் பதவி வகித்திருக்கிறார். அதாவது நாகப்பட்டினத்தை பூர்வீகமாக கொண்ட அவர் வந்து 94ல வந்து காவல்துறை பணியில சேர்கிறார். காவல் கண்காணிப்பாளராக வந்து தனது பணியை முதலாவதாக பெரம்பலூர்ல தொடங்குகிறார். அதனைத் தொடர்ந்து சேலம் மாவட்டங்கள்லையும் மதுரை மாநகர சட்டம் ஒழுங்கு காவல் துணை ஆணையராகவும் அவர் பணியாற்றுகிறார். அதனைத் தொடர்ந்து மத்திய புலனாய்வு பிரிவிலும் பணியாற்றிய அனுபவம் அவருக்கு இருக்கிறது. மேலும் வந்து சேலம் சரகத்துல காவல் துணைத் தலைவராகவும் குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வு துறையில பல்வேறு பணிகளை அவர் செய்திருக்கிறார். குறிப்பாக வந்து காவல்துறை தலைவர் ஊழல் மற்றும் கண்காணிப்பு துறையிலும் பணி செய்திருக்கிறார். இவ்வாறு பல்வேறு பணிகள்ல இருக்கக்கூடிய அவர் வந்து தற்போது பொறுப்பு டிஜிபியாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இருக்கக்கூடிய ஆவணங்கள் வந்து shankar jiwal அவர்கள் வந்து வெங்கட்ராமனிடம் ஒப்படைக்கிறார். பதவி ஏற்றுக்கொண்ட வெங்கட்ராமன் புதிய அந்த ஆவணங்கள்ல கையெழுத்திடக்கூடிய காட்சிகளை பார்த்தோம். தற்போது ஓய்வு பெறக்கூடிய சங்கர் ஜிவாலை வந்து வழி அனுப்பக்கூடிய நிகழ்வு நடக்க இருக்கிறது. இத்தனை ஆண்டுகளாலும் வந்து காவல்துறையில மெச்சக பணி, அதாவது மகிழ்ச்சி, சிற்பி, பருந்து உள்ளிட்ட பல்வேறு சிறப்பான திட்டங்களை கொண்டு பல்வேறு முயற்சிகளை சேர்ந்து அவரை வழி அனுப்பக்கூடிய அந்த காரின் மூலம் காவலர்களை வந்து அவரை வழி அனுப்பக்கூடிய காட்சிகளை வந்து நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வழக்கமாக வந்து ரோப் புல்லிங் எனக்கூடிய அந்த முறையானது பல ஆண்டு காலமாக கடைபிடிக்கப்படுகிறது. அதாவது காவல்துறையினர் வந்து அவரது வாகனத்தை பூ மூலம் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் வந்து இழுத்து செல்லக்கூடிய அந்த நடைமுறை இருக்கிறது. இருப்பினும் வந்து shankar jiwal ஏற்கனவே தனது உதவியாளர்கள், ஓட்டுநர்கள் போன்றவர்களை வந்து மிகுந்த பாராட்டுதலுக்குரியதாக அவரோட பிரிவு உபச்சார நிகழ்ச்சியில் பேசிய காரணத்தினால் வந்து அவர் வந்து அந்த முறை வேண்டாம் தனக்கு என வந்து காவலர்கள்ட்ட தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டிருக்கிறார். எனவே வந்து
Tamilnadu சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக இருந்த shankar jiwal இன்றுடன் ஓய்வு பெற்ற நிலையில் தமிழ்நாட்டின் காவல்துறை நிர்வாக பிரிவு டிஜிபியாக பதவி வகித்து வரும் வெங்கட்ராமன் கூடுதலாக பொறுப்பு டிஜிபியாக பதவியேற்றார். நேரலை தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ரேவதி.